வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். செவிலியர் கல்லூரி பேராசிரியரிடம் ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடி. டெல்லி காவல்துறை அதிகாரி போல் பேசி மோசடி செய்த நபர் குறித்த விசாரணை. கலைஞர் நூலகம் மற்றும் திமுக அலுவலகம் திறப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி செவிலியர் கல்லூரி பெண் பேராசிரியரிடம் முன்னாள் மகாராஷ்டிரா அமைச்சருடன் இணைந்து பண மோசடியில் ஈடுபட்டதாக டெல்லி காவல்துறை அதிகாரி போல் பேசி ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது லட்சம் மோசடி செய்த நபர் குறித்து சைபர் கிரைம் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
பெண் பேராசிரியர் ஒருவரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் டெல்லி தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைய அதிகாரி போல் பேசினார். அதில் பேராசிரியர் பெயரில் சட்டவிரோத பணம் மற்றும் தகவல் பரிமாற்ற மோசடி கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்த டெல்லி காவல்துறை அதிகாரிகள் தங்களை தொடர்பு கொள்வர் என கூறியுள்ளார். இதனையடுத்து சிறிது நேரத்தில் பேராசிரியரை தொடர்பு கொண்ட மற்றொரு மர்ம நபர் டெல்லி சுகாதாரத்துறை அதிகாரி என தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதோடு அதில் பேராசிரியருக்கும் மகாராஷ்டிரா முன்னாள் அமைச்சர் ஒருவருடன் தொடர்பு இருப்பதாகவும் இருவரும் இணைந்து பல்வேறு பண மோசடி குற்றத்தில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதால் சைபர் கிரைமில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நடப்பது என்ன என தெரியாமல் மிடுக்காக பேசிய டெல்லி காவல்துறை அதிகாரியிடம் கெஞ்சியுள்ளார். ஆனால் மோசடி காவல்துறை அதிகாரி பேராசிரியர் பயந்து நடுங்குவதைக் கண்டு அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க பணம் அனுப்புமாறு கூறியுள்ளார். இதை நம்பிய பேராசிரியர் ஒன்பது லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு ரூபாயை மர்ம நபருக்கு அனுப்பி ஏமாந்துள்ளார். இதுகுறித்து பேராசிரியர் அளித்த புகாரின் அடிப்படையில் புதுச்சேரி சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி நாட்டியா சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியில் பதினாறாவது சலங்கை பூஜை விழா நடைபெற்றது.
புதுச்சேரி நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் பதினாறாவது சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக கலைமாமணி தமிழ்வாணன், புதுவை மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் மற்றும் ஸ்ரீ அரவிந்தோ சொசைட்டி ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சலங்கை பூஜை விழாவை துவக்கி வைத்தனர். சிறப்பு விருந்தினர்கள் கலைமாமணி தமிழ்வாணன் மற்றும் மத்திய சிறை கண்காணிப்பாளர் பாஸ்கரன் பேசுகையில், நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளி புதுச்சேரியில் நான்கு பகுதியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை கொண்டு பாரம்பரிய முறையில் பரதம் மிக சிறப்பாக கற்பித்து வருகின்றனர். சகோதரிகள் குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோரால் நடத்தப்படும் நாட்டிய சாஸ்திராலயா இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசையை பரப்பும் பயணத்தை சிறப்பாக நடத்தி வருகின்றனர். ஆற்றல் மிக்க குருக்களால் ஆன இவர்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பாரம்பரிய முறையில் பரதம் கற்பித்து பரதத்தின் தெய்வீகத்தை அனைத்து நிகழ்ச்சிகளிலும், குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாட்டியாஞ்சலியில் வழங்குகின்றனர். அவர்களின் மாணவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில், காஞ்சிபுரம் கங்கை கொண்ட சோழபுரம், வேலூர் பொற்கோவில், சிதம்பரம் நடராஜர் கோவில், சென்னை கபாலீஸ்வரர் கோவில் மட்டுமல்லாமல் மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் கோவில் மற்றும் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் போன்ற பிரபலமான கோவில்களில் நிகழ்ச்சிகளை வழங்கியுள்ளனர். மேலும் சிறைச்சாலையிலும் மற்றும் புதுச்சேரி அரசாங்கத்தின் கலை மற்றும் கலாச்சாரத்துறை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு சபைகளில் நிகழ்ச்சிகளை சிறப்பாக வழங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது பாராட்டத்தக்கது. மேலும் கிராமப்புற மற்றும் நகர்ப்புற குழந்தைகளிடையே தெய்வீக கலையை பரப்புவதற்கு அதிக நேரம் இவர்கள் செலவிடுவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் சகோதரிகள் மலேசியா மற்றும் வியட்நாம் ஆகிய நாடுகளிலும் தங்கள் சீடர்களுடன் நிகழ்ச்சிகளை நடத்தியுள்ளது மிகவும் பாராட்டத்தக்கது என்றும் கூறினார். மேலும் பரதநாட்டியத்தை அதிகமாக பெண்கள் மட்டுமே கற்று வருவதாகவும் ஆண்களும் பரதத்தை கற்க முன்வர வேண்டும் என்றும் தெய்வீக கலையான பரதத்தை ஒருவர் கற்பதன் மூலமாக உடல் நலம் மற்றும் மனநலம் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்லாமல் அவர் ஒரு பாடகராகவும் நடன கலைஞராகவும் மேலும் சமுதாயத்தில் நல்ல ஒரு மனிதராக காணப்படுகின்றனர். எனவே பரதத்தை ஆண் பெண் இருபாலரும் சமமாக கற்க வேண்டும் என தெரிவித்தனர். மேலும் இசை மற்றும் பரதத்தின் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்திற்கு உண்டான உருப்படிகளை வழங்கிய பதினைந்து மாணவிகளின் சலங்கை பூஜையில் அவர்கள் ஆடிய நடனம் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.
பாண்டிச்சேரி பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் தொடர்ந்து நான்காவது வெற்றியை பதிவு செய்தது வில்லியனூர் மோகித் கிங்ஸ் அணி.
ஸ்ரீராம் கேபிட்டல் வழங்கும் பாண்டிச்சேரி பிரீமியர் லீக்கின் இரண்டாவது சீசன் சீக்கம் மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. பனிரெண்டாவது லீக் போட்டியில் ரூபி ஒயிட் டவுன் லெஜெண்ட்ஸ் அணியும் காரைக்கால் நைட்ஸ் அணியும் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த ரூபி ஒயிட் டவுன் லெஜெண்ட்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. நூற்று எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய காரைக்கால் நைட்ஸ் அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி மூன்று ரன்கள் எடுத்து மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முப்பத்தி நான்கு பந்துகளில் ஐம்பத்தி ஏழு ரன்கள் அடித்த அங்கித் சர்மாவிற்கு ஆட்டநாயகன் விருது வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற்ற பதிமூன்றாவது லீக் போட்டியில் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியும் மாஹே மெகலோ ஸ்ட்ரைக்கர்ஸ் அணியும் மோதின. இதில் முதலில் பேட்டிங் செய்த மாஹே அணி இருபது ஓவர் முடிவில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று நாற்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்தது. நூற்று நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணி முதலில் மூன்று விக்கெட்டுகளை இழந்தாலும் அந்த அணியின் கேப்டன் ரோஹித் அபாரமாக ஆடி இருபத்தி ஏழு பந்துகளில் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்து கடைசி வரை களத்தில் இருந்தார். இறுதியில் வில்லியனூர் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் நூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்து ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஜெனித் ஏனாம் ராயல்ஸ் அணியும் காரைக்கால் நைட்ஸ் அணியும் மோதின. அதேபோல் மாலை ஆறு மணிக்கு ஊசுடு அக்காட் வாரியர்ஸ் அணியும் வில்லியனூர் மோஹித் கிங்ஸ் அணியும் மோதின. மேலும் நடைபெறும் அனைத்து போட்டிகளிலும் அனுமதி இலவசம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே பொதுமக்கள் நேரடியாக வந்து போட்டிகளை கண்டுகளிக்கலாம் என்று நிர்வாகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மணவெளி தொகுதி திமுக சார்பில் கலைஞர் நூலகம் கழக அலுவலகம் திறப்பு விழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார்.
தொகுதி திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் நூலகம் திறப்பு விழா, கட்சி அலுவலகம் திறப்பு விழா, ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா மணவெளி தேர்முட்டி வீதியில் நடைபெற்றது. முப்பெரும் விழாவிற்கு பொதுக்குழு உறுப்பினரும் மணவெளி தொகுதி திமுக பொறுப்பாளருமான சன் சண்முகம் தலைமை தாங்கினார். தொகுதி செயலாளர் ராஜா ராமன், முன்னாள் தலைமை செயற்குழு உறுப்பினர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொகுதி அவைத்தலைவர் முருகையன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ரவிச்சந்திரன், பொருளாளர் Chellappan, P R T C Rajendran, ஆதிதிராவிடர் அணி துணை அமைப்பாளர் சக்திவேல், மீனவர் அணி துணை அமைப்பாளர்கள் குமணன், வீரபத்திரன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர் தமிழ் பிரியன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் வரவேற்று பேசினர். திமுக மாநில கழக அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் பெயரில் அமைக்கப்பட்டிருந்த நூலகத்தை திறந்து வைத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை பார்வையிட்டார். தொடர்ந்து மணவெளி தொகுதி கழக அலுவலகத்தை திறந்து வைத்து ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி வாழ்த்தி பேசினார். இந்த விழாவில் மாநில துணை அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அனிபால் கென்னடி, மாநில பொருளாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார், மாநில இளைஞரணி அமைப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான சம்பத், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மூர்த்தி, நந்தா சரவணன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் லோகையன், ஆறுமுகம், அருட்செல்வி, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், சக்திவேல், வேலவன், வேலன், கோபாலகிருஷ்ணன், நர்கீஸ், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், சீதாராமன், நடராஜன், சௌரிராஜன், சக்திவேல், தியாகராஜன், ரவிச்சந்திரன், இளஞ்செழிய பாண்டியன், கார்த்திகேயன், ராதாகிருஷ்ணன், அணிகளின் அமைப்பாளர்கள், தொழிலாளர் முன்னேற்ற சங்கம் அண்ணா அடைக்கலம், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மதிமாறன் மற்றும் அணிகளின் தலைவர்கள், துணைத் தலைவர்கள், துணை அமைப்பாளர்கள், தொகுதி கழக நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
மணப்பட்டு அடுத்த வனப்பகுதியில் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டது. இதனை அறிந்த இளைஞர்கள் பெரும் சிரமத்திற்கு பிறகு தீயினை அணைத்தனர்.
பாகூர் அடுத்த மணப்பட்டு கடற்கரையோரமான பகுதியில் புதுச்சேரி வனத்துறை மூலம் முந்திரி, மாமரம், நாவமரம், பனைமரம், யூக்கலிப்டஸ் மரங்கள், சவுக்கை, மேலும் பல வகைப்பட்ட மரங்கள் வளர்க்கப்பட்டு காட்டு பகுதியாக பராமரிக்கப்பட்டு வருகிறது.
இந்த நிலையில் நேற்று வெயில் வாட்டி வதைத்த நிலையில் நேற்று மாலை கீழே கிடக்கும் காய்ந்த சருகுகள் மற்றும் முட்களில் தீப்பிடித்துள்ளது. இதை பார்த்த பொதுமக்கள் வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். ஆனால் தீயணைப்பு வண்டி வர காலதாமதம் ஏற்பட்டதால் அங்கு விளையாடிக் கொண்டிருந்த இளைஞர்கள் மண், பச்சை செடிகளை கொண்டு நெருப்பை அடித்து பெருமளவு தடுத்து வந்தனர். பிறகு வந்த பாகூர் தீயணைப்பு வீரர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை முற்றிலும் அணைத்தனர். இந்த சம்பவம் போல அடிக்கடி இப்பகுதியில் தீ விபத்துகள் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அப்பகுதி சுற்றுலா தலமாக விளங்குகிறது. இதனால் வெளியிலிருந்து வரும் நபர்களும் அப்பகுதியை சார்ந்த நபர்களும் அதிகமாக நடமாடுவது வழக்கம். இருந்த போதிலும் ஒரு சில நபர்கள் காட்டுப்பகுதியில் மது குடிக்க வரும் விஷமிகள் வேண்டுமென்றே தொடர்ந்து காய்ந்த சருகுகளில் தீயை பற்ற வைப்பதாக குற்றச்சாட்டு கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதி மக்கள் அந்த பகுதியை சுற்றி மதில் சுவர் அமைத்தால் மட்டுமே குற்றங்கள் நடப்பதை தடுப்பதற்கு ஏதுவாக இருக்கும் என்றும் கூறுகின்றனர்.
புதுச்சேரி கிராமப்புற பகுதிகளில் விளையாட்டு மைதானம் அமைத்து தர வலியுறுத்தி பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுவை மாநிலம் கிராமப்புற பகுதிகளில் உள்ள விளையாட்டு வீரர்கள் புதுவை அரசால் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு வருகின்றனர். கிருமாம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுப்புறங்களில் உள்ள பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் தகுதி வாய்ந்த பல விளையாட்டு வீரர்கள் இருந்தும் போதிய பயிற்சி பெற அனைத்து வசதிகளுடன் கூடிய விளையாட்டு அரங்கம் இல்லாத காரணத்தால் விளையாட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள முடியாமல் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் கிருமாம்பாக்கம், பிள்ளையார்குப்பம், பனித்திட்டு, ஈச்சங்காடு, ஆலடிமேடு, நரம்பை, பின்னாச்சிக்குப்பம், ஆதங்கப்பட்டு, குடியிருப்பு பாளையம், சேலியமேடு, அரங்கனூர் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த விளையாட்டு வீரர்கள் விளையாட்டு மைதானம் வேண்டி பல ஆண்டுகளாக போராட்டம் நடத்தியும் கண்டுகொள்ளாத தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரை கண்டித்தும் கோரிக்கை நிறைவேற்றாத புதுச்சேரி அரசை கண்டித்தும் கவன ஈர்ப்பு கடலூர் சாலை கிருமாம்பாக்கம் பான்லே பூத் அருகே போராட்டக்குழு செயலாளர் சுசீந்திரன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் காங்கிரஸ் பிரமுகர் மோகன்தாஸ், புதுச்சேரி மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் கராத்தே வளவன், புதுச்சேரி சட்ட உரிமைகள் கழக தலைவர் தந்தை பிரியன் மற்றும் லெனின், சோமநாதன், கலைவாணன், வெற்றி செல்வன், நித்யானந்தம், செந்தமிழ், பார்த்திபன் என நூற்றிற்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ரெட்டிச்சாவடி பகுதியில் கடலூர் மாவட்டத்திற்கு எழுச்சி பயணமாக வருகை தந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் அழகானந்தன், துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது.
கடலூர் பகுதிக்கு நேற்று மாலை தமிழக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற அடிப்படையில் எழுச்சி பயணமாக வருகை தந்ததையொட்டி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான சம்பத் அறிவுறுத்தலின் அடிப்படையில் எல்லை பகுதியான வடக்கு ஒன்றிய ரெட்டிச்சாவடி பகுதியில் வடக்கு ஒன்றிய செயலாளர் அழகானந்தம், துணை செயலாளர் ஜெயச்சந்திரன் தலைமையில் புதுக்குப்பம் ஜெயச்சந்திரன் மற்றும் சார்பணி நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள் சிவசங்கர், சங்கர், கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் முன்னிலையில் பெண்கள் வரிசையாக நின்று கும்ப கலசத்துடன் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பொன்னாடை மற்றும் பூங்கொத்துகள் கொடுத்து சிறப்பான முறையில் வரவேற்பு அளித்தனர். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி பிரமுகர்கள், பெண்கள் கலந்து கொண்டு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தின் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி வாழ்க, கட்சி வளர்க என்று கோஷங்களை எழுப்பி ஆரவாரத்துடன் வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வடக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர்.
சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை விழா திண்டிவனத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மேம்பாலத்தின் கீழ் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோனின் இருநூற்று அறுபத்தி எட்டாவது குரு பூஜை விழா திண்டிவனம் வட்டார யாதவர் நலசங்கம் சார்பில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டு அழகுமுத்துக்கோனின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இதில் சங்க நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், பொன்னரசு, கார்த்திகேயன், கமலக்கண்ணன், ஹரிகிருஷ்ணன், சரத்குமார், பாலாஜி, தர்மன், வெங்கடேசன், அர்ஜுனன், விஜய், தனசேகர், பாலு, காந்தி, முகேஷ், கண்ணா உள்ளிட்ட நூற்றிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு இரண்டாயிரம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சியில் பொருளாதாரத்தில் நலிவுற்ற மாணவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவியினை முன்னாள் மாணவர்கள் வழங்கினர்.
தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஆறு முதல் இரண்டாயிரம் ஆண்டு பயின்ற முன்னாள் மாணவர்களின் சந்திப்பு நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் கல்லூரியின் தாளாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் America, England, Kuwait, Saudi Arabia, Germany மற்றும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இருநூறுக்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு கல்லூரியில் பயின்றபோது தங்களுக்குள் ஏற்பட்ட அனுபவங்களை வெளிப்படுத்தும் வகையில் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்துக் கொண்டு மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் கல்லூரி படிக்கும் போது அவர்கள் செய்த குறும்புகள் மற்றும் பழைய நினைவுகளையும் கல்லூரியின் கட்டிடங்களை பார்த்தும் ரசித்தனர். மேலும் அந்த காலகட்டத்தில் பணிபுரிந்த பேராசிரியர்களுக்கு நினைவு பரிசினையும் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து தற்போது கல்லூரியில் பயின்று வரும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கு நிதி உதவி அளிக்கும் வகையில் கல்லூரிக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை கல்லூரி தாளாளரிடம் முன்னாள் மாணவர்கள் வழங்கினர். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து முன்னாள் மாணவர்கள் இரத்த தான முகாமில் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் ராஜா, டீன் ராமசாமி, கல்லூரியின் துணை முதல்வர் புவனேஸ்வரி, நிர்வாக அலுவலர் சதானந்தன், பேராசிரியர் தயா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
குன்னங்குளத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
மதுராந்தகம் அடுத்த குன்னங்குளத்தூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கோவில் கட்டி முடிக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த வெள்ளிக்கிழமை விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட பூஜைகளுடன் மகா கும்பாபிஷேக விழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து நான்காம் கால பூஜைகளுடன் கோ பூஜை, பூர்ணாகுதி உள்ளிட்ட பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீர் யாகசாலையிலிருந்து பட்டாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் எவர்வின் கல்வி குழுமம் முதல்வர் புருஷோத்தமன், சிஇஓ மகேஸ்வரி உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் என ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அருவங்காடு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட ஆட்டோ ஸ்டாண்டினை அரசு கொறடா ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார்.
அருவங்காடு பகுதியில் தபால் நிலையம் முன்புறத்தில் புதிதாக ஆட்டோ ஸ்டாண்ட் அமைக்கப்பட்டுள்ளது. இதனை அரசு கொறடா ராமச்சந்திரன் தொடங்கி வைத்தார். அனைவரும் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ளுமாறு நீலகிரி மக்கள் நற்பணி மையத்தின் சார்பாக கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
திண்டிவனம் நகரம் லயன்ஸ் சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழா நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆரியாஸ் ஹோட்டலில் திண்டிவனம் நகரம் லயன்ஸ் சங்கத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் சேவை பணியேற்பு விழா திண்டிவனம் நகரம் லயன்ஸ் சங்க தலைவர் துரைமுருகன் தலைமையில் நடைபெற்றது. சங்க செயலாளர் சதீஷ்குமார் அனைவரையும் வரவேற்றார். சாசன தலைவர் ஓவியர் தேவ் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர் ராஜன், முன்னாள் மாவட்ட ஆளுநர்கள் சரவணன், சுரேஷ் நீலகண்டன், தணிகாசலம் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகள் தலைவர் வெங்கடேசன், செயலாளர் சடகோபன், பொருளாளர் குருநாதன் ஆகியோருக்கு வாழ்த்துரை வழங்கி சேவை பணியேற்பு விழாவை செய்து வைத்தனர். இதில் சங்கத்தின் இயக்குநர்கள், உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தொல்காப்பியரின் நினைவு நாளை முன்னிட்டு விருத்தாச்சலம் கடலூர் மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பில் இலவச கண் சிகிச்சை முகாம் நடத்தப்பட்டது.
கடலூர் மைய மாவட்டம் விருத்தாச்சலம் தென்கோட்டை வீதி நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மகானை தந்த மாமனிதர் ஐயா தொல்காப்பியன் அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் பார்வை இழப்பு சங்கம், கடலூர் மைய மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இஸ்லாமிய ஜனநாயக பேரவை, ஏஜிபி பிரீமியர் குரூப்ஸ், வெங்கடேஸ்வரா மருத்துவ கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மையம் அரியூர் பாண்டிச்சேரி இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் சிகிச்சை முகாம் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் நடைபெற்றது. இதில் இஸ்லாமியர் ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் அன்வர் பாஷா ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் அப்துல் ரகுமான் கலந்து கொண்டு இலவச கண் சிகிச்சை முகாமை துவக்கி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், நகர செயலாளர் முருகன், ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், நகர துணை செயலாளர் வயலூர் இளங்கோவன், மாவட்ட பொறுப்பாளர் ரியாஸ், ஆசிரியர் பெருஞ்சித்திரன், குணசீலன், ஒன்றிய நிர்வாகி ஐயாதுரை, விஜயகுமார், ராகுல், மேட்டுக்காலனி கர்ணன், ஜூட்மணி, குப்பநத்தம் ரஞ்சித் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இந்த கண் சிகிச்சை முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு அனுபவம் மிக்க கண் மருத்துவர்கள் அதிநவீன கருவிகளை கொண்டு கண் பரிசோதனை செய்து தூர பார்வை, கிட்ட பார்வை பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகள் வழங்கினர். மேலும் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் கண்டறிதல் உள்ளிட்டவைகளை பரிசோதனை செய்தனர்.
ஐம்பத்தி மூன்று அடியில் ஒரே கல்லில் ஆன பிரம்மாண்ட தேவி கருமாரியம்மன் கும்பாபிஷேக விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருவடிசூலம் பகுதியில் அமைந்துள்ள ஆதிசக்தி தேவி ஸ்ரீ கருமாரியம்மன் மகா கும்பாபிஷேகம் கடந்த திங்கட்கிழமை துவங்கி தொடர்ந்து வேள்வி பூஜைகள் நடத்தப்பட்டு நிறைவு நாளான இன்று நான்காம் கட்ட வேள்வி பூஜைகளுடன் துவங்கி மகா பூர்ணாகுதி நடத்தப்பட்டு கலச புறப்பாடு நடைபெற்றது. இதனிடையில் ஐம்பத்தி ஓரு அடி ஒரே கல்லிலான பிரம்மாண்ட உயரம் கொண்ட ஆதிசக்தி தேவி ஸ்ரீ கருமாரியம்மனுக்கு கொடையாளர்கள் மூலம் பதிமூன்று கிலோ தங்கம், பதினெட்டு கிலோ வெள்ளிகளால் ஆன கவசங்கள் கொடையாக சுவாமிகளிடம் அளிக்கப்பட்டது. பின்னர் கலசங்கள் புறப்பட்டு ஆறாம் தலைமுறை மருளாளர் தேவி குக யோகி ஸ்ரீ ஸ்ரீ மதுரை முத்து சுவாமிகள் தலைமையில் அம்மனுக்கு ஆயிரத்தி எட்டு புனித கலசங்கள் மூலம் பால், மஞ்சள், சந்தனம், தேன், வாசனை திரவிய குடங்கள் மூலம் புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் பால் குடங்கள் எடுத்து வந்தும் பொங்கல் வைத்தும் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்த கும்பாபிஷேகத்தின் போது ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விண்ணை பிளக்கும் அளவிற்கு ஓம் சக்தி பராசக்தி என கோஷமிட்டு அம்மனை வழிபாடு செய்தனர்.
புளியம்பாக்கம் ஊராட்சிக்கு உட்பட்ட ஆற்றங்கரை தெருவில் உள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அடுத்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நூதன ஜூர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதையொட்டி யாகசாலை நிர்மாணிக்கப்பட்டு அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், முதற்கால யாக பூஜைகள் முடிவுற்று காலை இரண்டாம் கால யாகசாலை பூஜை பூர்ணாகுதி நடைபெற்று பின்னர் மங்கள மேலதாள வாத்தியங்கள் முழங்க யாகசாலையிலிருந்து பல்வேறு நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசங்கள் புறப்பாடாகி கோபுர கலசத்திற்கு எடுத்து செல்லப்பட்டது. பின்பு ஓம் சக்தி பராசக்தி பக்தி பரவச கோஷங்களுக்கிடையே கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா தீபாராதனைகள் காட்டப்பட்டு பக்தர்களின் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடந்தேறியது. பின்னர் மூலவருக்கு மகா அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் புளியம்பாக்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள நூற்றுக்கணக்கான கிராம மக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் வந்திருந்த அனைவருக்கும் அம்பாளின் அருட்பிரசாதங்களும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிராம பொதுமக்களுடன் இணைந்து ஆலய விழா குழுவினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீட நிறுவனர் கோபால நாயக்கரின் இருபத்தி ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கம் சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது.
ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கத்தின் மூலம் ஆதிபராசக்தி சித்தர் பீடம் அருள் திரு பங்காரு அடிகளாரின் தந்தையும் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தின் நிறுவனர் சக்தி கோபால நாயக்கரின் இருபத்தி ஆறாவது ஆண்டு நினைவு நாள் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இவ்விழாவில் ஆன்மீக மக்கள் தொண்டு அன்பழகன் இயக்கத்தின் ஆதிபராசக்தி துணைத் தலைவர் சக்தி செந்தில்குமார், நிறுவன தலைவர் அறநிலையின் ஆதிபராசக்தி அறநிலையின் முதன்மை செயல் அலுவலர் மேல்மருவத்தூர் ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் வழக்கறிஞர் அகத்தியன், ஆதிபராசக்தி மருத்துவக் கல்லூரியின் செயலாளர் டாக்டர் மதுமலர் பிரசன்ன வெங்கடேஷ், வரலட்சுமி அம்மாள் மற்றும் குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். விழாவிற்கு ஆன்மீக மக்கள் தொண்டு இயக்கத்தின் தொண்டர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் இருபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நலத்திட்ட உதவிகள் இயக்கத்தின் நிறுவன தலைவர் அன்பழகன் தொண்டர்களுக்கு தையல் இயந்திரம், மிதிவண்டி, டீ can, மடிக்கணினி, பள்ளி புத்தகப்பை, நூறு கைத்தளிப்பான், ஐம்பத்தி ஓரு அயன் பாக்ஸ், பீரோ, பத்து சில்வர் செட் பாத்திரங்கள், பத்து பெட்ஷீட் ஆகியவற்றை வழங்கினர். மேலும் தொண்டர்கள் அனைவருக்கும் உணவு வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகள் அனைத்தையும் சதீஷ்குமார், லிங்கநாதன், சுந்தரம், சிவகுமார் மற்றும் செயலாளர் சரளா, மதுரை மாவட்டம் ஆகியோர் செய்திருந்தனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். செவிலியர் கல்லூரி பேராசிரியரிடம் ஒன்பது லட்சம் ரூபாய் மோசடி. டெல்லி காவல்துறை அதிகாரி போல் பேசி மோசடி செய்த நபர் குறித்த விசாரணை. கலைஞர் நூலகம் மற்றும் திமுக அலுவலகம் திறப்பு. எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.